ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நான்காம் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியிலே சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் முழுவதும் வேண்டிய நன்மைகளும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து நடத்துவாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒபதியாவின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஏசாவின் பர்வதத்தில் நியாயந்தீர்ப்பதற்காக இரட்சகர்கள் சீயோன் பர்வதத்தில் வந்தேறுவார்கள். அப்பொழுது ராஜ்யம் கர்த்தருடையதாய் இருக்கும்.
ராஜ்யம் கர்த்தருடையதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளுடைய தியானம் என்ன அப்படின்னா, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் ஒரு அரசியலுக்கு உட்பட்டு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், விரும்பத்தகாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற்று கொண்டு வருகின்றன. நீதியான தீர்ப்பு இல்லை. நாம் பார்க்கிறப்போ பார்க்கிறபடி அல்லது நினைக்கிறபடி இந்த உலகம் இல்லை. எல்லாம் எதிர்மாறாக எதிர்மறையாக செயல்படுகிறது குறித்து நாம் எத்தனையோ விதமான வேதனை அடைத்திருக்கோம். அதே சமயம் ஆண்டவருக்காய் வாழ்வதிலே சந்தோஷப்படுகிறோம். கர்த்தருடைய நாள் இன்றைக்கு வரும், ஆண்டவர் இன்றைக்கு இந்த தேசத்தை ஆளப்போகிறார் என்கிற வாஞ்சையும் நமக்குள்ளாக இருக்குது. அப்போது ஆண்டவர் அரசாளுகிற காலம் சீக்கிரம் வருகிறதா இருக்கிறது. அதைத்தான் அங்கே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரா அப்பொழுது ராஜ்யம் கர்த்தருடையதாக இருக்குது. ஒரு நாள் இருக்கிறது. இந்த உலகத்தில் நமக்கு எத்தனையோ வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள் இருந்தாலும் தேவராஜ்யம் வருகிற ஒரு நாள் இருக்குது. அந்த நாள் ஒரு சந்தோஷமான ஒரு நாள். அந்த நாள் மகிழ்ச்சியின் நாள். அந்த நாள் பாருங்கள், ஸ்தோத்திர, சிறுபிள்ளை பாம்பின் புற்றிலே கைகளை விட்டு விளையாடக்கூடிய சாபமில்லாத ஒரு நாள். சிங்கமும் கன்றும் ஒன்றாய் மேய்கிற ஒரு நாள் அது. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர. துஷ்ட மிருகங்களும் படிவாய் நடக்கிற ஒரு காலம் வருது. அது தேவனுடைய ஆளுகையின் காலம். அங்கு சமாதானம் இருக்கும், தேவனுடைய ராஜ்யத்தில் சந்தோஷம் இருக்கும், தேவனுடைய ராஜ்யத்தில் மகிமை வெளிப்படும், சமாதானம் நிலை பெற்றிருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய வீட்டிலும் தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது என்பதை மறந்துடக்கூடாது. இந்த அனுதின கண்மலைத்தின் நிகழ்ச்சி கேட்ட அருமையான தேவனுடைய வாழ்க்கையிலே பல போராட்டத்தை உன்னுடைய குடும்பத்திலே, வேலை ஸ்தலங்களிலே, சபைகளிலே பல நிலைமைகளை நீங்கள் சந்தித்து தேவராஜ்யம் என்னுடைய வாழ்க்கையில் வராதா, ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வராதா, ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு பல குழப்பத்தின் மத்தியிலும் கேட்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தருடைய ராஜ்யம் வரும். இந்த தேசத்தில் ஆண்டவருடைய வருகை ஒரு நாள் வரப்போகிறது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆளுகை செய்கிற ஒரு காலம் இருக்கிறது. நாம் இப்போ கிருபையின் காலத்தில் வாழ்கிறோம். இது முடிந்த உடனே அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சி ஒரு ஏழு வருஷம் இருக்குது. அதற்கு பிறகு தேவனுடைய ஆட்சி ஆயிரம் வருஷ ஆட்சி இந்த பூமியிலே இருக்கிறது.
அது ஒரு சமாதானமான ஒரு காலம். அதெல்லாம் எழுத்தின் பிரகாரமாய் வருகிறது, தாமதம். ஆனால் கர்த்தருடைய ராஜ்யம் இப்பொழுதே வந்திருக்கிறது. எங்கே அப்படின்னா, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, வேலை ஸ்தலங்களிலே, சபைகளிலே வந்திருக்கிறது. அவருடைய ராஜ்யம் எங்கே இருக்கிறதோ அங்குதான் சமாதானம். அந்த ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அதான் வேத விதமாய் சொல்லுகிறது. நூற்றி ரெண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கும் போது பதினைந்தாம் வசனம் விதமாய் சொல்லுகிறார். வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார்.
கர்த்தர் சீயோனை கெட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார். அப்படின்னா அந்த கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் என்று அர்த்தம். மகிமையிலே அப்படின்னா அவருடைய மகிமை, அவருடைய சமாதானம், அவருடைய சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கர்த்தர் நிச்சயமாய் தருவார். ஸ்தோத்திரம். அதற்கு ஒரு காலம் வைத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? தானியேல் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது தானியேல் ரெண்டில் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு விதமாய் சொல்லுகிறது.
நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது.
பார்த்தீங்களா? கையால் பெயர்க்கப்படாத கல் வந்து அந்த சிலையின் மீது மோதிட்டு அந்த சிலை இருந்த இடமே அப்படின்னா அவருடைய ராஜ்யம் வரும்போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த இயேசு என்கிற கல் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது எதிர்மறையான அத்தனை க கவலைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்களை அடித்து நொறுக்கி சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி என்கிற ஆசீர்வாதத்தை தந்து தேவ நிச்சயம் நடத்துவார். தைரியமாக இருங்க. நல்ல பிதாவே, நம்முடைய ராஜ்யத்தை ஆண்டவரே இந்த பூமியில் ஸ்தாபிக்கிற ஒரு காலம் இருக்குது. அதற்கு முன்பாகவே இப்பொழுது எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் குடும்பத்திலும் சபையிலும் எங்கள் பகுதியில் ராஜ்யத்தை ஸ்தாபித்து சமாதான சந்தோஷத்தை தரப்போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.